காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை பற்றி பார்க்கலாம். காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்து தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் கீழ் நடுத்தர குடும்பத்தில் பிறந்திருக்கிறார். இவருடைய தந்தை பெயர் நடராஜ முதலியார். இவர் நெசவு தொழிலில் ஈடுபட்டு வந்தார். இவரது தாய் பெயர் பங்காரு அம்மாள். இவர் தாய் கோவிலில் பணியாற்றி வந்தார். இவரது சகோதரி யார் அப்படின்னா ராஜாமணி அம்மாள். காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை அண்ணா அல்லது அறிஞர் என்று புகழ் ஆதாரத்துடன் அழைக்கப்படுகிறார். அண்ணா அல்லது அறிஞர் அண்ணான்னு யார் அழைக்கிறாங்க அப்படின்னா காஞ்சிபுரம் நடராஜ் நடராஜன் அண்ணாதுரை. தமிழ் மொழியில் பேச்சுத்திறன் மற்றும் பாராட்டத்தக்க எழுத்தாளர் ஆகியவற்றிற்கு அறிஞர் அண்ணா வெகுவாக அறியப்படுகிறார். திராவிட கட்சிகள் முதலாவது அரசியல் தலைவராக அரசியல் பிரச்சாரத்திற்கு அறிஞர் அண்ணா தமிழ் சினிமா துறையை பயன்படுத்தியிருக்கிறார். இவருடைய இளமை காலம். அறிஞர் அண்ணா பச்சையப்பா உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். இவர் தமது குடும்ப நிதி சுமையை குறைப்பதற்காக பள்ளி படிப்பை மேலும் தொடராமல் நகராட்சி அலுவலகத்தில் உதவியாளராக பணியில் சேர்ந்திருக்கிறார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு சென்னையில் பச்சையப்பன் கல்லூரி இளங்கலை பட்டம் படிச்சிருக்கார். அண்ணா வந்து எங்கே படிச்சிருக்காரு அப்படின்னா இளங்கலை கல்லூரி இளங்கலை பட்டம் அப்படிங்கிறத பச்சையப்பன் கல்லூரியில் படிச்சிருக்காரு. இந்த பச்சையப்பன் கல்லூரி எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருக்குது. இவர் பச்சையப்பன் கல்லூரியில் உயர்நிலைப் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். அடுத்து பின்னர் அண்ணா ஆசிரியர் பணியிலிருந்து விலகி பத்திரிகை மற்றும் அரசியலில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். அண்ணாவின் மதம், அதாவது அண்ணாவின் பார்வை. அண்ணாதுரை மூட நம்பிக்கைகளை மற்றும் மத சுரண்டல்களை சாடினார். ஆனால் இவர் சமூகத்தில் நிலவும் ஆன்மீக விழுமியங்களை எதிர்த்து போராடவில்லை. கடவுள் மற்றும் மதம் குறித்து தனது நிலைப்பாட்டினை நான் தேங்காயையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன் என்று விளக்கம் அளித்தார். நான் தேங்காயும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன் என்று விளக்கம் அளித்தவர் யார் அப்படின்னா காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை. அண்ணாதுரை பின்னாளில் கடவுள் குறித்து தனது நிலைப்பாட்டை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று விளக்கினார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றதை விளக்கினவர் யார் அப்படின்னாலும் அண்ணா. அரசியல் பயணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் நீதி கட்சியில் இணைந்த போது அண்ணாவின் அரசியல் பயணம் தொடங்கியது. அண்ணாதுரை நீதி கட்சியில் இணைந்த போது நீதி கட்சியின் தலைவராக பெரியார் ஈ வே ராமசாமி பதவி வகித்திருக்கிறார். அண்ணாதுரை நீதி பத்திரிகையின் துணை பதிப்பாசிரியராக பணியாற்றினார். அண்ணாதுரை பின்னாளில் விடுதலை என்ற பத்திரிகையின் பதிப்பாசிரியராக பணியாற்றியிருக்கிறார். தமிழ் வார இதழ்கள் குடியரசு என்ற இதழிலும் அவர் தொடர்பில் இருந்திருக்கிறார். அண்ணாதுரை திராவிட நாடு என்ற தனது சொந்த பத்திரிகையை தொடங்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் பெரியார் தலைமையில் சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் அண்ணாதுரை தீர்மானம் இயற்றி நீதி கட்சியை திராவிட கழகம் என பெயர் மாற்றியிருக்கிறார். எப்போ திராவிடர் கழகம்ங்கிற பெயர் எப்போ மாற்றிருக்கார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் பெரியார் தலைமையில் சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் இதை மாற்றிருக்காரு. அதுக்கு முன்னாடி இந்த கட்சிக்கு என்ன பேர் இருந்திருக்கு அப்படின்னா நீதி கட்சி. அதாவது இவர் இயற்றிய கட்சி என்ன கட்சி அப்படின்னா நீதி கட்சி.
அடுத்து திராவிட முன்னேற்றக் கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழு அன்று சென்னையில் ராயாபுரத்தில் உள்ள ராபின்சன் பூங்காவில் ஐம்பெரும் தலைவர்களான Annadurai, Kudanthai, K K Neelamegam, V R Nedunchezhiyan, K A Mathiyazhiyan Mathiyazhagan, N V Natarajan ஆகியோர் இணைந்து திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சி தொடங்கப்பட்டதை அறிவித்தனர். எப்போ அறிவிச்சிருக்காங்க? கட்சிக்கு பெயர் எப்போ வச்சுருக்காங்க அப்படின்னாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழில் கட்சியை தொடங்கியிருக்காங்க. அறிஞர் அண்ணா தாழ்த்தப்பட்ட பிரிவை சேர்ந்தவர்களின் சமூக நீதிக்காய் பாடுபட்டிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் அறிஞர் அண்ணா துறை மூன்று போராட்டங்களை நடத்துமாறு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அறிவுரை வழங்கினார். மூன்று போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க, நடத்த சொல்லி அறிவுரை வழங்கியிருக்காங்க. ரயில் நிலைய பலகைகளில் இந்தி வார்த்தைகளின் மீது தார் பூசியதை குழந்தைத்தனமான செயல் என்று இந்தியாவின் அப்போதைய பிரதமரான ஜவஹர்லால் நேரு கூறியதை டிகே மற்றும் டிஎம்கே கண்டிப்பது. ஜாதி அடிப்படையிலான தொழிலை மறைமுகமாக ஊக்குவிக்கக்கூடிய புதிய கல்வி திட்டமான குலக்கல்வி திட்டத்தை அப்போதைய மதராஸ் மாகாண முதல்வர் யார் சி ராஜகோபாலாச்சாரி அறிமுகப்படுத்தியிருக்கார். இதனை எதிர்த்து போராட்டம் நடத்தியது. அடுத்து கள்ளக்குடி என்பதை தாஸ்மியாபுரம் என்று பெயர் மாற்றியதற்கு எதிராக போராட்டம் நடத்துவது. தால்மியா என்ற பெயர் குறியீடாக தென்னிந்தியா மீது வட இந்திய ஆதிக்கத்தை குறித்தது. இதற்காக நடைபெற்ற போராட்டத்தில் அறிஞர் அண்ணா மூன்று மாதம் சிறை தண்டனை பெற்றார். மூன்று. அடுத்து திராவிடம் நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் அறிஞர் அண்ணா நாடாளுமன்ற மேலவையில் திராவிடர்களுக்கு சுய நிர்ணய உரிமை வேண்டும் என்று தென்னிந்தியர்களான எங்களுக்கு தனி நாடு வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அண்ணாதுரை மற்றும் அவரது கட்சியான டிஎம்கேயை சேர்ந்தவர்கள் திராவிடர்களுக்காக தனி சுதந்திர திராவிட நாடு என்பதற்கு மாற்றாக தமிழர்களுக்கு தனி சுதந்திர தமிழ்நாடு என கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் எப்போ நடந்திருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் மோதிலால் நேரு தலைமையிலான குழு இந்தியாவில் அலுவலக பணிக்கான பொருத்தமான மொழியாக இந்தி மொழியை முதல் முறையாக பரிந்துரை செய்தது. தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் இச்செயல் எதிர்க்கப்பட்டது. அண்ணாதுரையுடன் கவிஞர் பாரதிதாசன் உள்ளிட்ட தமிழ் ஆர்வலர்கள் இச்செயலை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழில் நடைபெற்ற முதலாவது இந்தி திணிப்பு எதிர்ப்பு மாநாட்டில் அண்ணாதுரை கலந்து கொண்டார். முதலாவது இந்திய இனிப்பு இந்தி திணிப்பு எதிர்ப்பு மாநாடு எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னா காஞ்சிபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழில் நடந்திருக்கு. இதில் தான் யார் கலந்துருக்கா அப்படின்னா அண்ணாதுரை கலந்துருக்கிறார். அடுத்து மதராஸ் இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. இந்தி திணிப்பு தொடர்ந்து நடைபெறுவதை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆகஸ்டில் சென்னையில் கோடம்பாக்கத்தில் அறிஞர் அண்ணாவின் தலைமையில் டிஎம்கேவின் இந்திய திணிப்புக்கு எதிரான திறந்தவெளி மாநாடு நடைபெற்றது. தமிழ்நாட்டில் இந்திய குடியரசுத் தலைவர் வருகையின் போது கருப்பு கொடி கண் காண்பிப்பதற்காக முக்கிய தலைவர்களிடம் அறிஞர் அண்ணா கருப்பு கொடிகளை வழங்கினார். இந்திய எதிர்ப்பை உணர்த்த அப்போதைய இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு இந்த இந்தி மொழி பேசாத மக்கள் விரும்பும் வரை இந்தியாவின் அலுவலக மொழியாக ஆங்கிலம் தொடரும் என்று பாராளுமன்றத்தில் உறுதியளித்திருக்கிறார்.
யார் உறுதியளித்தது? இந்திய பிரதமர் அப்போ யார் இருந்திருக்கா அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. இந்தி மொழி பேசாத மக்கள் விரும்பும் வரை இந்தியாவின் அலுவலக மொழியாக ஆங்கிலம் தொடரும் பாராளுமன்றத்தில் உறுதியளித்தது யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. அப்போ அவர் இந்திய பிரதமராக இருந்திருக்கிறார். இது தொடர்பாக அரசியலமைப்பு திருத்தம் ஏதும் ஏற்படுத்தப்படவில்லை. அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவின் பதினைந்தாவது குடியரசு தினம் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த தினம் மற்றும் இந்தியாவின் அலுவலக மொழி இந்தி மொழி நடைமுறைக்கு வந்த தினமாக ஜனவரி இருபத்தாறை துக்க தினமாக அறிவித்திருக்கிறார். யார் அப்படின்னா அண்ணாதுரை. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து இந்தியாவினுடைய பதினைந்தாவது குடியரசு தினம். இந்தியாவுடைய பதினைந்தாவது குடியரசு தினமான அன்னைக்கு தான் துக்க தினமாக அனுசரிச்சிருக்காரு, ஜனவரி இருபத்தாறு. இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைமுறைக்கு தேர்தலில் டிஎம்கே வெற்றி பெற உதவி செய்தது. இத்தேர்தலில் டிஎம்கே வெற்றி பெற்று அண்ணா மதராஸ் மாநிலத்தில் புதிய முதலமைச்சரானார். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம்தான் அண்ணா வந்து மதராஸ் மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக இருக்கார். மதராஸ் மாநிலத்தின் புதிய முதலமைச்சரான வருஷம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அண்ணா போராட்டங்களின் முழக்கத்தை இந்தி மொழியை நீக்கு என்பவற்றிலிருந்து குடியரசு நீடுடி வாழ்க என மாற்றினார். இந்திய மொழியை இந்தி மொழியை நீக்குங்கிறதுல இருந்து குடியரசு நீடுடி வாழ்க என மாற்றியிருக்கிறார் அவரோட போராட்டத்தில் முழக்கத்தின் காரணமாக. அடுத்து அண்ணாவின் இலக்கிய பங்களிப்புகள் பற்றி பார்க்கலாம். அறிஞர் அண்ணா தமது தமிழ் பொது மேடைகளில் உவமை, உருவகம், எதுகை, மோனை ஆகியவற்றை பயன்படுத்தி பேசும் வழக்கத்தை வச்சிருந்திருக்கிறாரு. இவர் அரசியல் கருத்துக்கள் அடங்கிய பல்வேறு நாவல்கள், சிறுகதைகள், தொடர்களை எழுதி வெளியிட்டிருக்காரு. அரசியல் சம்பந்தமாகவும் நாவல்கள், சிறுகதைகள்லாம் வெளியிட்டிருக்காரு. திராவிடர் கழகத்தில் இருக்கும்போது அண்ணா தான் எழுதிய சில தொடர்களில் தாமே நடித்திருக்கிறார். அவர் எழுதிய தொடரில் அவரே நடிச்சிருக்கிறாரு. அறிஞர் அண்ணாதுரை ஒட்டுமொத்தமாக ஆறு திரைக்கதைகள் எழுதியுள்ளார். எத்தனை திரைக்கதை எழுதியிருக்கிறார் அப்படின்னா ஆறு திரைக்கதை எழுதியிருக்கிறார். அண்ணாவின் முதல் திரைப்படம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நல்ல தம்பி அப்படிங்கிறத அவருடைய முதல் திரைப்படம். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. வேலைக்காரிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது மற்றும் ஓர் இரவு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஆகியவை அண்ணா எழுதிய சில நாவல்கள் ஆகும். இந்த நாவல்கள் பின்னாளில் திரைப்படங்களாக வெளிவந்திருக்கு. T V Narayanasamy, K R Ramasamy, N S Krishnan, S S Rajendran, Sivaji Ganesan மற்றும் எம் ஜி ராமச்சந்திரன் ஆகியோர் புகழ்பெற்ற மேடை மற்றும் சினிமா நட்சத்திரங்கள் சில ஆண்டுகளில் அண்ணாவுடன் இருந்திருக்கிறாங்க. ஜாதி அடிப்படையிலான ஆதிக்கம் இல்லாத சமமான சமூக வாழ்வை கொண்டு வரும் நோக்கத்தை எடுத்துக்காட்டும் விதமாக ஆரிய மாயை போன்ற சமூக அணுகுமுறைகள் சார்ந்த புத்தகங்களை அண்ணாதுரை எழுதியிருக்கார். அண்ணாதுரை எந்த மாதிரி புத்தகங்கள் எழுதியிருக்கார் அப்படின்னா ஆரிய மாயை. அவருடைய படைப்புகளில் சில அண்ணாவின் சட்டசபை பொருட் சொற்பொழிவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, லட்சிய வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, வாழ்க்கை புயல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ரங்கோன் ராதா. அவருடைய புனை கதைகள் கதைகளில் சில என்ன அப்படின்னா கபோதிபுர காதல், பார்வதி பி ஏ கலிங்கராணி மற்றும் பாவையின் பயணம் ஆகிய அவரது கொள்கைகளாக கொண்டிருந்திருக்கிறார். இவர் வகித்த பதவிகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாவது பொது தேர்தலில் அண்ணாதுரை தனது சொந்த தொகுதியான காஞ்சிபுரத்திலிருந்து மதராஸ் சட்டசபைக்கு முதன் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அண்ணாதுரை சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாவது பொது தேர்தலில் அண்ணாதுரை அவருடைய சொந்த தொகுதி எது அப்படின்னா காஞ்சிபுரத்தில் மதராஸ் சட்டசபைக்கு முதன் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்ற டிஎம்கே அவரது காங்கிரஸ் தவிர்த்து மிகப்பெரிய அரசியல் கட்சியாக உருவெடுத்து அண்ணா இத்தேர்தலில் தோல்வியடைந்தாலும் அவர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இவர் தோல்வியடைஞ்சிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் காங்கிரஸ் ஒன்பது மாநிலங்களில் எதிர்க்கட்சிகளிடம் தோல்வியடைந்தது. ஆனால் மதராஸ் மாநிலத்தில் மட்டும் காங்கிரஸ் அல்லாத ஒற்றை கட்சி பெரும்பான்மை வெற்றி பெற்றது. மதராஸ் மாநிலத்தில் மட்டும் ஒற்றை கட்சி பெரும்பான்மை வெற்றி பெற்றது எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. என் அண்ணாதுரை தலைமையில் திராவிட என் அண்ணாதுரை தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகம் அரசாங்கம் அமைத்தது. நாட்டில் அந்த காலகட்டத்தில் அண்ணாதுரை தலைமையிலான அமைச்சரவையானது இளம் அமைச்சரவையாக விளங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் இருபது நாட்கள் பணியாற்றிய முதலாவது முதலமைச்சர் யார் அப்படின்னா அண்ணாதுரை, முதலமைச்சர் அண்ணாதுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாவது வருஷத்தில் தமிழ்நாட்டில் இருபது நாட்கள் பணியாற்றிய முதலாவது முதலமைச்சர் யார் அப்படின்னா அண்ணாதுரை ஆவார். மதராஸ் மாநிலத்தின் பெயர் தமிழ்நாடு என மாற்றும் வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு வரை மதராஸ் மாகாணத்தின் ஐந்தாவது மற்றும் கடைசி நபராக அண்ணா முதலமைச்சராக பணியாற்றியிருக்கிறார். ஐந்தாவது மற்றும் கடைசி ஆளாக யார் பணியாற்றிருக்கிறா அப்படின்னா மதராஸ் மாகாணத்தில் அறிஞர் அண்ணா அறிஞர் அண்ணா தான் பணியாற்றிருக்கார். வருஷம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு. அடுத்து அறிஞர் அண்ணா இரு பதவிகளையும் வகித்த திராவிட கட்சியின் முதலாவது உறுப்பினர் ஆவார். ரெண்டு பதவிகளை வகித்த திராவிட கட்சியின் முதலாவது உறுப்பினர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. அவருடைய சாதனைகள்: நாட்டின் முதன்முறையாக சுயமரியாதை திருமணங்களை சன் அண்ணா சட்டப்பூர்வமாக்கினார். இச்சட்டம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழு அன்று நிறைவேற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி பதினேழு அன்று குடியரசுத் தலைவரின் இசைவை பெற்றது. இச்சட்டம் அரசிதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இருபது அன்று வெளியிடப்பட்டது. முதன்முறையாக சுயமரியாதை திருமணங்களை அண்ணா சட்டப்பூர்வமாக்கியிருக்கிறார். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம். அடுத்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நிறைவேற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் குடியரசுத் தலைவரின் இசையையும் பெற்றது. குடியரசுத் தலைவரும் அதுக்கு இசைவு கொடுத்திருக்கிறார். அடுத்து மேலும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக முதன் முறையாக மானிய விலையில் அரிசி வழங்கப்படும் என்று எந்த வருஷம் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மானிய விலையில் அரிசி வழங்கப்படும் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரூபாய்க்கு அரிசி வழங்கப்படும் என்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சுயமரியாதை திருமணங்களை அண்ணா சட்டப்பூர்வமாக்கியிருக்கிறாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மானியத்துக்கு அரிசி வழங்கியிருக்கிறாரு. ஒரு ரூபாய்க்கு அரிசி வழங்கப்படும் என உறுதியளித்திருக்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் தனது ஆட்சியில் இதை நடைமுறையும் படுத்தியிருக்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கழித்து இத்திட்டம் கைவிடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் எப்போ நடந்திருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதாம் ஆண்டு ஜனவரி பதினாலில் நடைமுறைக்கு வந்திருக்கு. பெயர் மாற்றத்திற்கான மசோதா எப்போ நடைபெற்றிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் பதினாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் யுனெஸ்கோவின் தலைமையின் கீழ் உலக தமிழ் மாநாடு நடத்தப்படுவதற்கு அண்ணாதுரை முக்கிய கருவியாக செயல்பட்டிருக்கிறார். அண்ணாதுரை தலைமையிலான அர அரசாங்கமானது இருமொழி கொள்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி மூணில் அறிமுகப்படுத்தியது மிகப்பெரிய சாதனை. இருமொழி கொள்கையை எந்த வருஷம் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி மூணு. அந்த காலத்தில் மூன்று மொழி கொள்கை நடைமுறையில் இருந்திருக்கு. அண்ணா தலைமையிலான மாநில அரசாங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் மாநில கொள்கையான சமஸ்கிருதத்தில் இருந்த சத்தியமேவ ஜெயதேவை தமிழில் வாய்மே வெல்லும் என மாற்றியது. சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிறத தமிழில், இது வந்து சமஸ்கிருதத்தில் சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிறத அண்ணா தலைமையில் எப்போ மாற்றிருக்காங்க அப்படின்னா வாய்மையே வெல்லும் அப்படின்ட்டு தமிழில் மாற்றிருக்கிறாங்க. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அண்ணாதுரை முதலமைச்சராக பதவி வகித்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி மூன்று அன்று இரண்டாவது உலக தமிழ் மாநாடு நடத்தப்பட்டது. இரண்டாவது உலக தமிழ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி மூன்று அன்று நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது அரசு கடித போக்குவரத்துகளில் சமஸ்கிருத வார்த்தையான ஸ்ரீ என்பது திரு என அண்ணாதுரையால் மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு ஸ்ரீ அப்படிங்கிற சமஸ்கிருத வார்த்தையை திரு என்று அண்ணாமலை மாற்றியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது தலைமைச் செயலகமான ஜெயின் ஜார்ஜ் கோட்டையை தமிழக அரசு தலைமைச் செயலகம் என தமிழக அரசு பெயர் மாற்றியது. இப்போ நமக்கு தமிழக அரசு தலைமைச் செயலகம் அப்படிங்கிறது முன்னாடி என்ன இருந்திருக்கு அப்படின்னா தலைமைச் செயலகமான ஜெயின் ஜார்ஜ் கோட்டை. இதை எப்போ மாற்றிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தலைமைச் செயலகமான ஜெயின் ஜார்ஜ் கோட்டையை தமிழக அரசு தலைமைச் செயலகம் என தமிழக அரசு பெயர் மாற்றியிருக்கு. சிறப்புகள் சி என் அண்ணாதுரை. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் பே அறுபத்தி எட்டாம் ஆண்டில் ஏல் பல்கலைக்கழகத்தில் ஷப் உறுப்பினருக்கான அந்தஸ்து வழங்கப்பட்டது. இந்த அந்தஸ்தை பெறும் முதலாவது அமெரிக்கர் அல்லாதவர் அண்ணாதுரை ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகம் அண்ணாதுரைக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. எப்போ அவருக்கு டாக்டர் பட்டம் கிடச்சிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் முன்னணி நிறுவனமான அண்ணா பல்கலைக்கழகம் இவரது பெயரால் ஏற்படுத்தப்பட்டது. அண்ணா பல்கலைக்கழகம் இவரது பெயரில் எப்போ ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. டிஎம்கேவின் தற்போதைய தலைமை அலுவலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கட்டப்பட்டது. அண்ணாதுரையின் பெயரால் அண்ணா அறிவாலயம் என இக்கட்டடத்திற்கு பெயர் சூட்டப்பட்டது.
அண்ணா அறிவாலயம் எங்கே இருக்குது அப்படின்னாக்கி டிஎம்கேயின் தற்போதைய தலைமை அலுவலகம் தான் அண்ணா அறிவாலயம். சென்னையின் முக்கிய சாலையில் ஒன்றான மவுண்ட் ரோடு அண்ணாவின் பெயரால் அண்ணா சாலை, அண்ணா மேம்பாலம் என பெயரிடப்பட்டது. தற்பொழுது அச்சாலையில் அண்ணாதுரையின் உருவ சிலை இடம்பெற்றிருக்கிறது. அண்ணாதுரையின் உருவ சிலை எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா சென்னையின் முக்கிய ரோடான மவுண்ட் ரோடில். அங்கே அவருக்கு ஒரு சாலையும் இருக்குது. அண்ணா சாலை, அண்ணா மேம்பாலம் என்ற பெயரில் இருக்குது. மத்திய அரசாங்கமானது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்து அன்று அண்ணாதுரையின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்காக அண்ணாதுரையின் பெயரில் ஐந்து ரூபாய் நாணயங்களை வெளியிட்டு அவரை சிறப்பித்தது. அண்ணாதுரையின் பெயரில் ஐந்து ரூபாய் வெளி நாணயங்களை வெளியிட்டது எப்போ அப்படின்னா மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்து அவருடைய அண்ணாவுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுற அன்னைக்கு இதை வெளியிட்டிருக்காங்க. ஏல் பல்கலைக்கழகத்தில் ஒரு முறை அமெரிக்காவைச் சேர்ந்த ஆங்கிலம் பேசக்கூடிய ஒருவர் அண்ணாவிடம் வினா ஒன்றை எழுப்பினார். ஆங்கிலத்தில் ஏனென்றால் என்ற வார்த்தையை மூன்று முறை பயன்படுத்தி வாக்கியம் அமைக்க முடியுமா என்று எழுப்பினார். அக்காலத்தில் ஏனென்றால் என்ற வார்த்தையை மூன்று முறை பயன்படுத்தி அக் ஆங்கிலத்தில் ஏனென்றால் என்ற வார்த்தையை மூன்று முறை பயன்படுத்தி வாக்கியம் அமைக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். அண்ணாதுரையிடமிருந்து உடனடியாக எந்த ஒரு வாக்கியமும் ஏனென்றால் என்ற வார்த்தையை கொண்டு முடிவடையாது, ஏனென்றால் ஏனென்றால் என்பது ஒரு இணைப்புச் சொல் என்று பதில் கூறினார். ராஜ்யசபாவில் இவரது பேச்சுக்களுக்காக சிறந்த பாலா பாராளுமன்றவாதி என்று ஜவஹர்லால் நேரு அண்ணாதுரையை புகழ்ந்தார். இந்தியா டுடே பத்திரிகையில் சிந்தனை, செயல்பாடு, கலை, கலாச்சாரம் மற்றும் மனநிலை ஆகியவற்றின் மூலம் இந்தியாவை இந்தியாவை வடிமை வடிவமைத்ததில் முதல் நூறு நபர்கள் என்ற பட்டியலில் அண்ணாதுரையின் பெயரை இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்து அன்று சென்னையில் அண்ணாதுரை நினைவாக அண்ணா நூற்றாண்டு நூலகம் அமைக்கப்பட்டது. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எப்போ அமைச்சிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் பதினைந்து. இறப்பு. அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூணு தனது ஐம்பத்தொன்பதாவது வயதில் மறைந்திருக்கிறார். சென்னையின் ராஜாஜி மஹாலில் இவருக்கு இறுதி மறை இறுதி மரியாதை செலுத்த பெருங்களவில் மக்கள் கூடினர். இது கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து இவரது இறுதிச் சடங்கில் பதினைந்து மில்லியன் மக்கள் கலந்து கொண்டனர் என கணக்கிடப்பட்டுள்ளது. இவர் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. சென்னை ராஜாஜி மஹாலில் இவருக்கு இறுதி மரியாதை செலுத்துறதுக்கப்ப அதிக அளவு மக்கள் கூடியிருக்காங்க. அது ஒரு கின்னஸ் புத்தகத்தில் கூட இடம் பிடிச்சிருக்கான். இவரது இறுதிச் சடங்கில் பதினைந்து மில்லியன் மக்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. ஏல் பல்கலைக்கழகத்தில் ஒரு முறை அமெரிக்காவை சேர்ந்த ஆங்கிலம் பேசக்கூடிய ஒருவர் அண்ணாவிட ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். என்ன கேள்வி அப்படின்னா, ஏனென்றால் அப்படின்ற ஒரு வார்த்தையை மூன்று வாட்டி பயன்படுத்தணும், ஒரே வார்த்தையை மூன்று வாட்டி பயன்படுத்தணும், பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ், அதாவது ஒரு வாக்கியம் அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அண்ணா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு வாக்கியமும் ஏனென்றால் என்ற வார்த்தையை கொண்டு முடியாது, ஏனென்றால் ஏனென்றால் என்பது ஒரு இணைப்புச் சொல் என்று பதில் கூறுறாங்க. இதுக்கு இங்கிலீஷில் என்ன அப்படின்னா, ஏனென்றால் அப்படின்னா Because because வச்சு ஒரு சென்டென்ஸை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி வந்து அமெரிக்காவை சேர்ந்த ஆங்கிலம் பேசக்கூடிய ஒருவர் அண்ணாவிட சொல்லியிருக்கிறார். அதுக்கு அண்ணா என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, a sentence should not end in because. அதாவது ஒரு சென்டென்ஸ் வந்து ஏனென்றால் வச்சு முடியாது, ஏனென்றால் ஏனென்றால் அப்படிங்கிறது ஒரு கன்ஜெக்ஷன் வேர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் அதுக்கு meaning. A sentence should not end in a because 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 is a conjunction அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கிறார். இதுதான் அவருடைய, அதாவது because ஏனென்றால் ஏனென்றால் என்பது ஒரு இணைப்பு சொல். இது சொன்னது யார் அப்படின்னா சி என் அண்ணாதுரை.